வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆந்திர பிரதேசத்தின் விசாகப்பட்டினத்தில் காக்னசன்ட் நிறுவனத்தின் ஐடி வளாகத்தை அமைப்பதற்கு வெறும் தொன்னூற்றி ஒன்பது பைசாவிற்கு ஆந்திர பிரதேச அரசு இடம் கொடுத்துள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. ஆந்திர பிரதேச அரசு ஹைதராபாத் நகரை மட்டுமல்லாது இரண்டாம் நிலை நகரங்களிலும் தொழில் வளர்ச்சியை விரிவுபடுத்த முயற்சித்து வருகிறது. ஆந்திர பிரதேசத்தின் பொருளாதார தலைநகராக விசாகப்பட்டினத்தை மாற்ற வேண்டும் என அம்மாநில முதல்வர் Chandrababu Naidu பல்வேறு சமயங்களில் கூறியுள்ளார். விசாகப்பட்டினம் பெருநகர மேம்பாட்டு ஆணையத்தின் கீழ் அமைந்துள்ள கபோலா உப்புடா பகுதியில் காக்னசன்ட் நிறுவனத்தை அமைப்பதற்கு தொன்னூற்று ஒன்பது பைசாவில் ஆந்திர பிரதேச அரசு இடம் கொடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து ஆந்திர பிரதேச அதிகாரிகள் கூறுகையில், கபுலா உப்புடா பகுதியில் சுமார் இருபத்தி ஒன்று புள்ளி மூன்று ஒன்று ஏக்கர் பரப்பளவில் காக்னசன்ட் நிறுவனம் ஐடி வளாகத்தை அமைக்க இருக்கிறது. அதன் மூலம் அடுத்த எட்டு ஆண்டுகளில் சுமார் எட்டாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாகும். ஐடி வளாகத்தை அமைக்க தொன்னூற்று ஒன்பது பைசாவிற்கு ஆந்திர பிரதேச அரசு இடம் ஒதுக்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடக்கத்தில் இந்த ஐடி வளாகம் பயன்பாட்டிற்கு வரும். பிலிப்பைன்ஸ் நாட்டில் நடந்த உலக பொருளாதார கூட்டமைப்பின் கூட்டத்தில் பங்கேற்க ஆந்திர பிரதேச தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் நாரா லோகேஷ் சென்றார். அங்கு காக்னசன்ட் நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரியை சந்தித்து பேசினார். விசாகப்பட்டினம் போன்ற இரண்டாம் நிலை நகரங்களில் ஐடி நிறுவனங்களை அமைப்பதை பரிசீலிக்குமாறு நாரா லோகேஷ் வேண்டுகோள் விடுத்தார். அதை ஏற்ற விசாகப்பட்டினத்தில் ஐடி வளாகத்தை அமைக்க காக்னசன்ட் நிறுவனம் ஒப்புக்கொண்டுள்ளது என்று ஆந்திர பிரதேச அதிகாரிகள் தெரிவித்தனர். தமிழகத்தில் சென்னையை தவிர இரண்டாம் நிலை நகரங்களிலும் தொழில் வளர்ச்சியை விரிவுபடுத்த வேண்டுமென பல்வேறு தரப்பினர் கோரிக்கை விடுத்து வரும் நிலையில் அதற்கான முயற்சியை ஆந்திர பிரதேச அரசு எடுத்திருப்பது கவனம் பெற்றுள்ளது.